போலீஸ் வந்தது அத்துமீறி தான் அந்த பூந்தவை ஒருத்தரும் விரும்பி கொடுக்கல. மெயின் போலீஸ் ஸ்டேஷனை தவிர மிச்ச எல்லா வீடுகளும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. விடுதலை புலிகள் கொஞ்சம் டோர்ச்சர் பண்ணி கொண்டிருந்தவங்க.
வீடுகள் வந்து எப்படி இது வந்து இராணுவத்தின் கைவசம் வந்து போச்சு, அதுக்கு பிறகு வந்து போலீஸ் பிரிவுக்கு எவ்வாறு போச்சு என்று சொல்.
பயந்து 95 ஆண்டு இருந்தாங்களா யாழ்ப்பாண உடநாட்டு மக்கள். அதை ஒன்று அவை வச்சுக்கிறோம், இன்னும் ஒப்படைக்கையில் உங்களோட தான் காணி, அதை நாங்கள் செக் பண்ணிட்டோம், இந்த வீட்டுக்கு பாருங்கோ, இரவுக்கு வேறு எங்கேயும் போங்கோ, அது அதை வைக்க வாய்ப்பாக போச்சு. ஜனாதிபதி உட்பட எல்லாருக்கும் கடிதங்கள் போடுறது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு காணி கிடைச்சிட்டது, நாங்கள் விரைவில் கட்டிக்கொண்டு உங்களுக்கு வீடு வீடு ஒப்படைப்போம் என்று கடிதம் அனுப்பினவர். இப்போ கடிதங்களை கிடத்தி போட்டு நாங்கள் ஒதுங்கி நிற்கிறது. இவங்களும் பண்ணுவாங்க, அவங்களும் இங்கிருந்து அடிப்பாங்க.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் வந்து ஒரு முக்கியமான காணொலியூடாக சந்திக்கிறோம். என்ன விடயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், கோப்பாய் போலீஸ் நிலையம் எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு முக்கியமான விடயத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், இந்த கோப்பாய் போலீஸ் நிலையம் என்ற வந்து தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த இடத்துல வந்து இனி வந்து இயங்க போவதில்லை அப்படின்றதான் ஒரு முக்கியமான அந்த செய்தி. என்ன விடயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த போலீஸ் நிலையம் வந்து குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே வந்து 30 ஆண்டு காலங்களாக வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. அது இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த காணி, அதற்கான அந்த வீடுகள் எல்லாம் வந்து எங்களுடைய இந்த யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்களுடைய பொதுமக்களுடைய காணிக்குள்ளதான் இந்த செயற்பாடுகள் எல்லாம் வந்து நடைபெற்றிருக்குது. குறிப்பாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிரடியாக, அதாவது திடீரென்று நீதிமன்ற கட்டளைன்ற பேரில் வந்து இந்த காணிகளை வந்து விட்டு விலகச் சொல்லி ஒரு அறிவித்தலை வந்து விட்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து 2 மாத காலங்களுக்கு முன்னரே இந்த அதிகாரிகளுக்கு இந்த போலீஸ் பிரிவுக்கு வந்து இந்த காணிகளை விட்டு விலகச் சொல்லி உத்தரவு விட்டும் கூட அவர்கள் வந்து எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுத்ததாக வந்து தெரியவில்லை. அதோடு அந்த காணிகளை விட்டு வெளியேறதுக்கான எந்த செயற்பாடுகளையுமே வந்து அவர்கள் மேற்கொள்ளவில்லை. இன்றைய தினம் இந்த நீதிமன்ற உத்தரவின் பேரில் திடீரென்று அந்த இடத்துல இருக்கின்ற தங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் வந்து அப்புறப்படுத்தி எந்த இடத்துக்கு கொண்டு போகின்றார்கள் அப்படின்னு சொல்லி தெரியல. எல்லாருமே வெளியேற்றுகின்ற செயற்பாடுகள் இன்றைய தினம் வந்து இடம்பெற்றது. இந்த காணிகளுடைய உரிமையாளர்கள் வந்து தங்களுடைய காணிகள் தங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கோரிக்கைகளை பல இடங்களில் வந்து செய்தும் கூட அவர்களுக்கான அந்த காணிகள் வந்து கிடைக்காத பேரில் அவர்கள் வந்து எங்களுடைய நீதித்துறையை வந்து நாடி இருக்கணும். அதுக்கு அவர்களுக்கு வந்து ஒரு பலன் கிடைச்சிருக்குது. கௌரவ நீதிமன்றத்தினால இன்றைய தினம் இந்த உத்தரவு என்ற பேரில் இது வந்து இந்த செயற்பாடு வந்து இந்த போலீஸ் நிலையத்தோட செயற்பாடு இந்த இடத்துல வந்து நடைபெறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் முற்றுமுழுதாக இவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த செயற்பாட்டை நிறுத்தவில்லை. அதில் வந்து மெயினாக இயங்கிக் கொண்டிருக்க ஒரு கட்டடம், ஒரு அந்த வீடு, ஒரு வீடு, அந்த மக்களுடைய ஒரு வீடை தவிர்ந்த ஏனைய வீடுகள் எல்லாம் வந்து இப்போ விட்டிருக்கணும். ஆட்களும் வந்து இந்த காணிக்கூடிய உரிமையாளர்களும் இந்த இடத்துக்கு வந்து மகிழ்ச்சியோட தங்களுடைய இந்த போராட்டத்துக்கு வெற்றி கிடைச்சிருக்கு என்ற மகிழ்ச்சியோடு வந்து தங்களுடைய வீடுகளையும் வந்து பார்வையிட்டு செஞ்சிருக்கணும். அதோட இந்த வீடுகள் வந்து எப்படி இது வந்து இராணுவத்தின் கைவசம் வந்து போச்சு, அதுக்கு பிறகு வந்து போலீஸ் பிரிவுக்கு எவ்வாறு போச்சு என்று சொல்கிற விஷயங்களை வந்து இந்த உரிமையாளர்கள் பல்வேறு விதமான விஷயங்களை வந்து எங்களோட வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த விடயங்கள் என்ன மாதிரி என்றதான் இந்த காணொலியில் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக நாங்கள் வந்து அந்த விடயம் தொடர்பாக பார்க்கலாம்.
தற்பொழுது போலீஸ் அதிகாரிகள் அந்த வீடுகளில் இருந்து தாங்கள் தங்கியிருந்த பொருட்கள், தங்களுடைய உடைமைகளை வந்து வெளியேற்றுகின்ற காட்சிகளை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இந்த வீட்டினுடைய உரிமையாளர்கள் என்ன மாதிரியான விடயங்களை வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கின்றார்கள் அப்படின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். ஓகேங்க, வணக்கம்.
ஓ, எனது பெயர் வன்னியசிங்கம்.
உங்களுடைய பேர்?
நான் வைத்தியசாலை கல்லூரி அதிபராக இருந்தேன். நான் 2010ஆம் ஆண்டு இளைப்பாறினான்.
உங்கள்கிட்ட இந்த இதுக்குள்ள வீடு இருக்கா?
ஓ, ரெண்டு வீடு இருக்குது.
ரெண்டு வீடு. ஒன்று ரெண்டு.
ஒன்று பௌரவத்தனி, ஒன்று என் சொந்த வீடு.
இது எத்தனை ஆண்டு காலமாக இது கையை
இடம்பெயர்ந்து 95ஆம் ஆண்டு வீடு இருந்தாங்களா யாழ்ப்பாண குடநாட்டு மக்கள் இடம்பெயர்ந்து போய்க்கல, நானும் சேர்ந்து வழிகிட்டு போனாங்க. போய்க்கல பேர்ந்து 6 மாதம் மீசாலிருந்து போட்டு இங்கே மீண்ட பொழுது அந்த நேரத்தில் இந்த வீடு முழுவதும் ஆமி இருந்தவங்க. இந்த ஆமிகிட்ட கதைச்சு கதைச்சு எங்களோட வீடுக்கு நாங்கள் வந்துட்டோம், எங்களை விடுங்கன்னு சொல்லி சொல்லி அவங்க ஒரு மாதத்தில் வீடு விட்டுட்டாங்க. விட்டோடனே மற்றொருவரும் இன்னும் மீண்டு வரையில் நான் மட்டும் இந்த வீட்டுக்கு போட்டேன். போய் 98ஆம் ஆண்டு ஜூன் மட்டும் இருந்தேன் நான். அப்போ விடுதலை புலிகள் கொஞ்சம் டோர்ச்சர் பண்ணி கொண்டு இருந்தவங்க. இவங்களும் பண்ணுவாங்க, அவங்களும் இங்கிருந்து அடிப்பாங்க. அதாவது எங்கள் சின்ன பிள்ளைகள், மூத்த பிள்ளைக்கு 9 வயது, மகனுக்கு 7 வயது, மகளுக்கு சின்ன பிள்ளைக்கு 5 வயது. அப்போ சின்ன பிள்ளைகள் வச்சுக்கொண்டு நாங்கள் இதை விட கஷ்டப்படுறாங்க. சத்தம் கேட்டால் பிள்ளைகளை பயன்தானே. அப்போ கட்டத்துக்களை கிடத்தி போட்டு நாங்கள் ஒதுங்கி நிற்கிறது. இதை பார்த்துட்டு அப்போ இருந்த ஓஎஸ்சி வந்து சொன்னார், சார் நீங்கள் படித்த நீங்கள் சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிறீங்கள், நீங்கள் இதிலேருந்து சமாளிக்க மாட்டீங்கள், பகலுக்கு இந்த வீட்டுக்கு வாருங்கோ, இரவுக்கு வேறு எங்கேயும் போங்கோ என்று சொல்லி சொன்னோடனே நான் ஒரு மாதத்து மட்டும் அப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் இரவு பகல் ஒவ்வொரு வீடுக்கு செய்ய முடியாமல் போச்சு. நான் என்ன வீடை அப்படியே விட்டுட்டு வந்து ஓசிக்கு அறிவிச்சு போட்டு கடிதம் கொடுத்து போட்டு கொக்குவிலுக்கு போட்டேன். போன பிறகு இந்த பக்கம் வாரதே இல்லை. ஆனால் மேலிடங்களுக்கெல்லாம் கடிதங்கள் அனுப்பி அனுப்பி கொண்டு இருந்த நாங்கள் எல்லா இடம் இங்கே ஜனாதிபதி உட்பட எல்லாருக்கும் கடிதங்கள் போடுறது. ஆனால் ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்காது. எங்களோட மன ஆதங்கத்துக்காக போட்டு கொண்டு இருந்து நாங்கள். ஆனால் பேருந்து கோப்பாட்டியை சேர்ந்த பிரதீபன் அவர்களுக்கு போட்ட கடிதத்துக்கு ஒரு பதில் வந்தது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு காணி கிடைச்சிட்டது, நாங்கள் விரைவில் கட்டி கொண்டு உங்களுக்கு வீடு வீடு ஒப்படைப்போம் என்று கடிதம் அனுப்பினவர். அந்த கடிதம் நெடுப்பவும் கிடக்கு.
இப்போ இராணுவத்திலேருந்து போலீஸுக்கு மாறிட்டுது.
ஓ,
அது நீங்களா கொண்டு கொடுத்துறீங்களா இல்லை வேல் தண்டவாள் இருக்கு?
போலீஸ் வந்தது அத்துமுறை தான் அந்த பூந்தவை ஒருத்தரும் விரும்பி கொடுக்கல. அத்துமுறை தான் வந்து பூந்தவை. ஏன்னா நாங்கள் மட்டும்தான் இருந்தாங்கள், மற்ற எல்லா வீடும் உறுதியாக இருந்தது. ஒருத்தரும் மீளக்கூடிய மேலே இங்கே வரையில போய் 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 அந்தந்த இடங்களே நின்றுட்டோம். அது அதை வைக்க வாய்ப்பாக போச்சு. வந்து பூந்துட்டோம். பூந்து 2010-18 மட்டும் ட்ரை பண்ணி பார்த்தோம், விடுறதா இல்லை. அதனால தான் நாங்கள் வழக்கு தாக்கல் செய்து இப்போ 2019ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வழக்கு போட்டுறாங்க.
அது எத்தனை வருஷ காலமாக இந்த வழக்கு?
போட்டு 25ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் தேதி தீர்ப்பு தரப்பட்டிருக்கு. உங்களோட தான் காணி, அதை நாங்கள் செக் பண்ணிட்டோம், உங்களுக்கு தான் வீடு என்று சொல்லி தீர்ப்பு தந்தினோம். அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த வீட்டுக்கு வர வாய்ப்பு இருந்தது.
நீங்கள் யார் கொடுக்கலையா? எங்களை யார் வெளிநாடு தானே.
கொடுக்கல. ஏனென்றால் அரசாங்க தரப்புகளுக்கு எழுதி எழுதி கழித்து போனோம் ஜனாதிபதி ஊடாக, எஸ்பி ஊடாக, எல்லாருக்கும் அனுப்பி அனுப்பி ஒரு ஜிஐ ஊடாக எல்லாருக்கும் அனுப்பி ஒரு பலனும் கிடைக்கல. அதுக்காக தான் இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கலந்து ஆலோசித்து ஒரு வழக்கை தாக்கல் செய்ய சொல்லி வழக்கு தாக்கல் செய்தாங்க.
இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
இப்போ எங்களுக்கு சந்தோஷம் தானே.
இப்போ எத்தனை பேர் எல்லா காணியில் ஆட்களும் வந்தவையா அல்லது வெளிநாடுகள் இருக்கணும்?
இன்றைக்கு இந்த மெயின் போலீஸ் ஸ்டேஷனை தவிர மிச்ச எல்லா வீடுகளும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த வெறுங்காணியும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. வெறுங்காணி இந்த இந்த எல்லைக்குள்ளே 3 பேருக்குரிய காணி, 2 வீடு, அதை ஒன்று அவை வச்சுக்கிறோம், இன்னும் ஒப்படைக்கையில். இந்த வீடு பக்கத்து வீடு அது பேராசிரியர் கலாசாரியருடைய வீடு. அந்த பிள்ளை மனசுக்கு வந்து நிற்கணும். அவைக்கு இன்றைக்கு ஒப்படைச்சாச்சு.
சரிங்க, நன்றி.
ஓமோ.